இரக்கமும் கிருபையும் சர்வ வல்லமையும் உள்ள எங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடும் வல்லமையோடும் தகப்பனே அப்பா பிதாவே, இந்த இரவு நேரத்திலுமாக ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவரே தகப்பனே, இந்த நேரத்திலுமாக எனக்கு ஜெபிக்க தந்த கிருபைக்காய் வல்லமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏசப்பா தகப்பனே, நீர் இன்றைய நாளிலும் ஆண்டவரே எங்களோடு விசேஷமாய் எங்களை இருந்து பயன்படுத்தி எங்களை வழிநடத்தினமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல தகப்பனே ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாகவும் ஆண்டவரே எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறீங்க ராஜா. அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏசப்பா, இந்த மாதம் முழுவதுமாக எந்த குறைவுமின்றி ஆண்டவரே எங்களை நிறைவாய் ஆண்டவரே போஷித்தீங்க ராஜா. எங்களை வழி நடத்தினீங்க, எங்களை தப்பு வித்தீங்க ஏசப்பா. அதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாகவும் நோய் நொடியின்றி ஆண்டவரே எங்களை பாதுகாத்தீங்கப்பா தகப்பனே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய கிருபை ஆண்டவரே இந்த மாதம் முழுவதுமாகவும் எங்களை சுற்றி இருந்தமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இன்றைய மாதத்திலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்தீங்க ராஜா, அதற்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தகப்பனே அப்பா, இந்த மாதம் முழுவதுமாகவும் ஆண்டவரே நீர் எங்களை உம்முடைய கண்ணின் மணி போல பாதுகாத்தீங்க ராஜா. ஆண்டவரே, வருகிற எல்லா தடைகளையும் ஆண்டவரே விலக்கி போட்டீங்க ஆண்டவரே. பலவீனத்தில் இருந்து எங்களை ஆண்டவரே விடுதலையாக்கினீங்க, எங்களை பலப்படுத்தினீங்க ஏசப்பா. அதற்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் போகிற இடங்கள் எல்லாவற்றிலும் நீர் எங்களோடு கூட வந்தீங்க ராஜா. எங்களோடு பேசினீங்க ஆண்டவரே. எங்களோடு பேசிய வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மாதம் முழுவதுமாக நீர் எங்களை கண்ணின் மணி போல ஆண்டவரே பாதுகாத்தீங்க. உம்முடைய உள்ளங்கைகளிலே எங்களை வைத்து அப்பா நீங்க பாதுகாத்தீங்க ராஜா. பொல்லாப்புகள்ல இருந்து எங்களை விலக்கி மீட்டு பாதுகாத்தீங்களே ஆண்டவரே. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையுமாக நீர் ஆண்டவரே பாதுகாத்தீங்க ராஜா. அதற்காய் நன்றி செலுத்துகிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் நீங்க பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. அதே போல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்யும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். இந்த 7ஆம் மாதத்தை கர்த்தர் காண கிருபை தாங்க ராஜா. இந்த 7ஆம் மாதத்திலும் ஆண்டவரே உம்முடைய மகா பெரும் வல்லமை உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த 7ஆம் மாதத்திலும் கர்த்தர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த 7ஆம் மாதத்திலும் ஆண்டவரே நீர் எங்களுக்காய் என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறீங்களோ ஏசப்பா, அந்த திட்டங்கள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நிறைவாக்கப்படட்டும். இதுவரை நடத்தின தேவன் இனிமேலும் எங்களை நடத்தும்படியாக நாங்கள் எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த 7ஆம் மாதம் முழுவதுமாகவும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யங்கள் எங்கள் மேல் வந்து சேரட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தடை பண்ணுகிற பொல்லாத சத்துருவான உம்முடைய வல்லமைகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால உடைக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த 7ஆம் மாதம் முழுவதுமாக நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க, எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. நாங்கள் என்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை எங்களுடைய இருதயத்தில் பாரமாய் போட்டு ஆண்டவரே, அந்த காரியங்களை நாங்கள் செய்ய எங்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் எங்களை முற்றிலுமாக உம்முடைய அன்பின் கரத்திலே ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.